வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம், நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட பிரபஞ்சத்தின் மௌன மொழிங்கிற ஒரு மூலத்தை வச்சுதான். வாழ்க்கையில நம்ம எல்லாருமே சில பெரிய கேள்விகளோட போராடிட்டு இருப்போம் இல்லையா? அந்த கேள்விகளுக்கு நம்ம எப்படி பதில் தேடுறோம், நிஜமாவே பதில்கள் எங்க இருக்குங்கிறத பத்தி இது ஒரு ஆழமான பார்வை. குறிப்பா சொல்லணும்னா, ராத்திரி நேரத்துல தனியா இருக்கும்போது மனசுக்குள்ள சில கேள்விகளோடும், நான் பண்றது சரியா, என் லைஃப் ஏன் இப்படி போகுது, இந்த மாதிரி. இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கான பதில்கள் வந்துட்டு வெளியே இருக்கிற ஆரவாரத்துல இல்ல, நமக்குள்ள இருக்கிற அமைதியில தான் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லுது. ஆனா அந்த அமைதியான மொழியை எப்படி கேக்குறது, அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
ஆமா, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது நம்மளோட இயல்பான பழக்கத்துக்கு எதிரான ஒரு யோசனையை சொல்லுது. நமக்கு ஒரு பிரச்சனைன்னா உடனே கூகுள் பண்ணுவோம், இல்லனா தெரிஞ்சவங்க கிட்ட அட்வைஸ் கேட்போம். ஆனா இந்த மூலம் வெளியே ஓடாதீங்க, கொஞ்சம் உள்ள திரும்பி பாருங்கன்னு சொல்லுது. பிரபஞ்சம் வந்துட்டு நம்ம கிட்ட வார்த்தைகளால பேசாது, அது அமைதி மூலமா தான் பெரிய உண்மைகளை நமக்கு உணர்த்தும். அந்த அமைதியை கேட்கிற கலையை நாம எப்படி கத்துக்கலாங்கிறதான் நம்மளோட இந்த உரையாடலோட நோக்கம்.
சரி, இத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ராத்திரி நேரத்துல வர்ற அந்த கேள்விகளோட பாரம் வந்து நிஜமாவே ரொம்ப அதிகம். அப்போ இந்த மூலத்துல வர்ற ஒரு வரி, ஆகாயத்து சந்திரன் தன் மென்மையான ஒளியால் உரையாடத் தொடங்குகிறான்னு சொல்லுது. இது கேட்க ரொம்ப
ரொம்ப கவித்துவமா இருக்கு இல்லையா?
ஆமாமா, அது வெறும் கற்பனையா இல்ல இதுக்குள்ள ஏதாவது ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கா?
இது வெறும் கவிதை இல்ல, இது ஒரு முக்கியமான உருவகம். நாம பதில்களை எப்பவுமே நேரடியான வார்த்தைகளா எதிர்பார்க்கிறோம். இதை செய், அதை செய்யாதன்னு யாராவது சொல்லணும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த மோனம் என்ன சொல்லுதுன்னா, பதில்கள் அப்படி வராது. அது ஒரு உணர்வா, திடீர் மனசுல வர்ற ஒரு தெளிவா, இல்ல ஒரு மென்மையான வெளிச்சம் மாதிரி ஒரு வழிகாட்டுதலா தான் வரும்.
ஓ, அப்போ சந்திரன் பேசுறானா?
சந்திரன் பேசுறானா இயற்கையும் பிரபஞ்சமும் நம்ம கூட ஒரு தொடர்புல இருக்குன்னு அர்த்தம். ஆனா நாம அந்த தொடர்பு மொழிய கவனிக்க தவறிடுறோம்.
ஏன் நாம ஏன் அதை கவனிக்க தவறுறோம்?
ஏன்னா நம்ம வாழ்க்கை முழுக்க சத்தம். காலையில எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் ஃபோன் நோட்டிஃபிகேஷன், சோஷியல் மீடியா, செய்திகள்னு நம்ம காதுக்குள்ள இரைச்சல் விழுந்துகிட்டே இருக்கு.
சரிதான்.
இந்த இரைச்சல்ல அந்த மெதுவான அமைதியான குரல் எப்படி கேட்கும்? ராத்திரி நேரத்துல இந்த வெளியுலக இரைச்சல் கரையறதால தான் நம்மளோட உள்மன குரல் கொஞ்சம் தெளிவா கேட்க ஆரம்பிக்குது. அதனால தான் சில பேருண்மைகள் பேரமைதியின் வழியாகத்தான் இதயத்திற்குள் இறங்குகின்றனன்னு இந்த மூலம் சொல்லுது.
நீங்க சொல்ற இந்த அமைதிய கண்டுபிடிக்கிறது நடைமுறையில சாத்தியமா? இதுக்காக நாம மலையில போய் தியானம் பண்ணணுமா என்ன?
நல்ல கேள்வி. தேவையே இல்ல. இந்த மூலம் சொல்ற அமைதிங்கிறது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம உருவாக்கிக்கிற சின்ன சின்ன இடைவெளிகள் தான். உதாரணத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் உங்க போனை சைலண்ட்ல போட்டுட்டு சும்மா ஜன்னல் வழியா வெளியே வேடிக்கை பாருங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம.
ம்
இல்லனா காலையில காஃபி குடிக்கும்போது அந்த அஞ்சு நிமிஷம் வேற எதையும் யோசிக்காம அந்த காஃபியோட சூடு, வாசனை, சுவையை மட்டும் கவனிங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தருணங்களை தான் பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பை உருவாக்குது.
ஓகே, இப்போ நீங்க சொல்றது கொஞ்சம் புரியுது.
அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். நாம் தேடிக்கொண்டிருக்கும் விடைகள் வெளியுலகில் எங்கும் சிதறி கிடக்கவில்லைன்னு இந்த மூலம் ரொம்ப தெளிவா சொல்லுது. இது ஒரு பெரிய கருத்து. ஏன்னா நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல பார்ட்னர்னு நம்ம சந்தோஷத்துக்கான பதில்களை நாம வெளியே தான் தேடிட்டு இருக்கோம். அப்போ இத்தனை நாளா நம்ம தப்பான இடத்துல தேடிட்டு இருக்கோமா?
இதுதான் இந்த மூலத்தோட மைய கருத்து. இது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ஆழமான மனப்பழக்கத்தை சுட்டி காட்டுது. சொல்லப்போனா நாம இத எக்ஸ்டர்னல் சொல்யூஷன் பயாஸ்னு சொல்லலாம்.
அப்படின்னா?
அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கான தீர்வு வெளியிருந்து தான் வரணும்னு நம்ம இயல்பாவே நம்புறோம். ஆனா இந்த மூளை என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனைக்கான சாவி பூட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு நாம வெளியே தேடுறது வீண் வேலைங்குது.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா இருக்கிற. ஆனா ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சு, இல்ல ஒருத்தர் உடம்பு சரியில்லாம இருக்காங்கன்னா அது அவங்க மனசுல இருக்கிற பிரச்சனைன்னு சொல்றது சரியா? வெளியே இருக்கிற நிஜமான பிரச்சனைகளை இந்த தத்துவம் எப்படி பொருத்தி பாக்குது?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த தத்துவம் வெளியே இருக்கிற பிரச்சனைகள் பொய்ன்னு சொல்லல. வேலை போறதும் உடம்பு சரியில்லாம போறதும் நிஜமான பிரச்சனைகள் தான். ஆனா அந்த பிரச்சனையை நாம எப்படி எதிர்கொள்றோம், அதனால நம்ம மனசு எவ்ளோ பாதிக்கப்படுதுங்கிறது நமக்குள்ள இருக்கிற விஷயம். உதாரணத்துக்கு, வேலை போன ஒருத்தர் என் ஜீவிதமே முடிஞ்சிருச்சுன்னு உடைஞ்சு போகலாம். இன்னொருத்தர் சரி, இது எனக்கு வேற ஒரு நல்ல வாய்ப்புக்கான தொடக்கமா இருக்கலாம்னு நினைக்கலாம்.
ஆமா, ரெண்டு பேரோட மனநிலையும் வேற வேற.
அதேதான், ரெண்டு பேருக்கும் நடந்த நிகழ்வு ஒண்ணுதான், ஆனா அவங்களோட உள்மனநிலை வேற. இந்த மூளை என்ன சொல்லுதுன்னா, குழப்பங்களை துறந்து எப்போது நம் மனம் உண்மையை உள்வாங்க தயாராகிறதோ அப்போது இந்த பிரபஞ்சம் நமக்கான பாதையை தெளிவுபடுத்துகிறது. அதாவது நீங்க மனசளவுல தெளிவா தைரியமா இருந்தா அந்த வெளிப்பிரச்சனைக்கு தீர்வு காண்ற வழி உங்களுக்கு புலப்படும் சொல்லுது.
அப்போ மனசு சரி பண்ணா வெளிய இருக்கிற சூழ்நிலை தானா சரியாயிடுமா?
தானா சரியாகாது. ஆனா அதை சரி பண்றதுக்கான சக்தியும் தெளிவும் உங்களுக்கு கிடைக்கும். குழம்பிய மனசோட எடுக்கிற முடிவுகள் இன்னும் பெரிய குழப்பத்துல தான் முடியும். ஆனா அமைதியான தெளிவான மனசோட நீங்க பிரச்சனையை அணுகும்போது அது வரைக்கும் உங்க கண்ணுக்கு தெரியாத பல தீர்வுகள் தெரிய ஆரம்பிக்கும்.
ஓ, அதுதான் பிரபஞ்ச வழிகாட்டுறது.
ஆமா, இது ஒரு செயலற்ற திருப்பில்ல. நான் சும்மா உட்கார்ந்திருக்கேன் பதில் வரட்டும்னு இல்லாம நம்ம மனசுல இருக்கிற பயம், கோபம், கவலை மாதிரியான குப்பைகளை அகற்றி மனதை ஒரு தெளிந்த நீரோட மாதிரி மாத்துற ஒரு செயல்முறை இது.
நீங்க சொல்றத பார்த்தா மனச அமைதிப்படுத்துறது ஒரு பெரிய வேலை மாதிரி தெரியுதே. இது ஒரே நாள்ல நடக்காது போல. இந்த மூலம் இந்த அமைதியை அடையறதுக்கு காலம், அனுபவம், அமைதின்னு மூணு விஷயங்களும் முக்கியம்னு சொல்லுது இல்லையா? அது எப்படி ஒன்னோட ஒண்ணு தொடர்பு படுது?
ஆமா, இந்த மூணும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு.
தனித்தனியா பார்க்கலாம். முதல்ல காலம். நம்மகிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை எல்லாத்துக்கும் உடனடி தீர்வு வேணும்னு நினைக்கிறோம், அப்படித்தானே? ஆனா சில காயங்கள் ஆறவும் சில விஷயங்கள் புரியவும் நேரம் ஆகும். ஒரு மரம் வளர எப்படி காலம் தேவையோ அதே மாதிரி நம்மளோட வளர்ச்சிக்கும் தெளிவுக்கும் காலம் தேவை. அவசரப்படுறதுனால உண்மையான ஞானம் கிடைக்காது.
காலம்தான் சிறந்த மருந்துன்னு சொல்ற மாதிரி தானா இது?
அது ஒரு பகுதி தான். காலம் குணப்படுத்துறதோட மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை தள்ளி நின்னு பார்க்கறதுக்கான பார்வையும் கொடுக்குது. ரெண்டாவது அனுபவம். நாம நம்ம வாழ்க்கையில கடந்து வர நல்லது கெட்டது எல்லாமே நமக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்குது. குறிப்பா நாம செய்யற தவறுகளும் சந்திக்கிற தோல்விகளும் தான் சிறந்த ஆசான்கள்.
ஆமா, அது உண்மைதான்.
ஒரு கஷ்டமான அனுபவத்துல இருக்கும்போது இது ஏன் எனக்கு நடக்குதுன்னு நமக்கு புரியாது. ஆனா கொஞ்ச காலம் கழிச்சு திரும்பி பார்த்தாதான் அந்த அனுபவம் நமக்கு எவ்வளவு பெரிய பாடத்தை கத்துக் கொடுத்துருக்குன்னு புரியும்.
ஆனா சில மோசமான அனுபவங்கள் நம்மள ரொம்ப பாதிச்சிருது இல்லையா? அதுல இருந்து எப்படி பாடம் கத்துக்கிறது?
கரெக்ட். இங்கதான் மூணாவது விஷயம் உள்ள வருது, அமைதி. காலம் போகுது, அனுபவங்களும் கிடைக்குது. ஆனா அந்த அனுபவங்கள்ல இருந்து பாடங்களை கத்துக்கிட்டு அதை நம்மளோட ஞானமா மாத்துறதுக்கு அமைதி தேவை. உங்க வாழ்க்கையில நடந்த எல்லா நிகழ்வுகளும் சிதறி கிடக்கிற புள்ளிகள் மாதிரி. நீங்க பரபரப்பா ஓடிட்டு இருந்தா அந்த புள்ளிகள் வெறும் புள்ளிகளா தான் தெரியும்.
ம்.
ஆனா நீங்க எப்போ அமைதியா உட்கார்ந்து யோசிக்கிறீங்களோ அப்போதான் அந்த புள்ளிகளை இணைச்சு ஒரு முழுமையான கோலமா, ஒரு அர்த்தமுள்ள படமா பார்க்க முடியும்.
நீங்க சொல்றது சரிதான். நம்ம தலையில எல்லா பீஸும் இருக்கும். ஆனா அதை ஜாயின் செய்யறதுக்கு நேரம் கொடுக்காததால படம் முழுசா தெரியாது. அந்த நேரம் தான் அமைதி.
அருமையா சொன்னீங்க. அந்த அமைதியான தருணத்துல தான், ஓ, அன்னைக்கு நான் அந்த வேலையை இழந்தாலதான் இன்னைக்கு நான் இந்த துறையில இவ்வளோ சிறப்பா இருக்கேங்கிற புரிதல் வரும். இதுதான் காலம், அனுபவம், அமைதி மூணும் சேரும்போது நடக்கிற மேஜிக். அதனாலதான் பிரபஞ்சம் ஒருபோதும் கூச்சலிடுவதில்லை, அவசரப்படுத்துவதில்லை. அது தன் மௌன மொழியை கேட்க தெரிந்தவர்களிடம் மட்டுமே ரகசியமாக பேசத் தொடங்குகிறது.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பதில்களை தேடி ஓடுறத நிறுத்திட்டு அமைதியா இருந்து கவனிக்க ஆரம்பிக்கணும். சரிதானே?
ஆமா, ஆனா இதுல ஒரு சின்ன ஆனா முக்கியமான வித்தியாசம் இருக்கு. அதை இந்த மூலம் அழகா சொல்லுது. அதுதான் தேடுவது வர்சஸ் அனுமதிப்பது.
இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கே, கொஞ்சம் விளக்க முடியுமா?
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டு சாவி தொலைஞ்சு போச்சு. நீங்க பதட்டமா வீடு முழுக்க அதை தேடுறீங்க. அலமாரிய பாக்குறீங்க, சோஃபா கடியில பாக்குறீங்க. உங்க மனசு முழுக்க ஒரு விதமான பதட்டம். ஐயோ சாவி எங்க போச்சுங்கிற ஒரு டென்ஷன். இதுதான் தேடுவது.
சரி.
ஆனா கொஞ்ச நேரம் தேடி கிடைக்காததும் சோர்வா போய் ஒரு இடத்துல அமைதியா உட்கார்றீங்க. வேற எதையோ யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்போ திடீர்னு சட்டுன்னு ஒரு எண்ணம் வரும். காலையில கார்டன்ல நடந்தேன்ல, அங்க பேண்ட் பாக்கெட்ல இருந்து விழுந்திருக்குமோன்னு தோணும். இதுதான் அனுமதிப்பது.
ஓ,
நீங்க தீவிரமா தேடல, ஆனா நீங்க அமைதியானதும் உங்க ஆழ்மனசுல இருந்து பதில் உங்களை தேடி வந்துச்சு.
வாவ்!
இந்த உதாரணம் ரொம்ப தெளிவா இருக்கு. தேடுறது ஒரு பதற்றமான செயல். ஆனா அனுமதிக்கிறது ஒரு நம்பிக்கையான அமைதியான நிலை.
அதேதான் வாழ்க்கையோட பெரிய கேள்விகளுக்கும் இது பொருந்தும். என் வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு நீங்க பதட்டமா தேடுனா பதில் கிடைக்காது. ஆனா உங்க வாழ்க்கைய நீங்க வாழ்ந்துட்டே சின்ன சின்ன அமைதியான தருணங்களை உருவாக்கி பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னு கவனிக்க ஆரம்பிச்சா ஒரு நாள் அந்த பதில் உங்களுக்குள்ளேயே ஒரு தெளிவா வெளிப்படும். தீர்வு என்பது தேடி கண்டுபிடிக்கும் ஒரு பொருள் அல்ல. அது நீங்கள் அமைதியாகும்போது உங்களை வந்தடைவதை அனுமதிப்பது.
ஆக நம்மளோட இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, வாழ்க்கையின் புதிர்களுக்கான விடைகள் வந்து அதிக தகவல்களை சேகரிப்பதிலோ அல்லது அடுத்தடுத்து பல முயற்சிகளை செய்வதிலோ இல்ல, மாறாக ஒரு நிமிஷம் நின்று நமக்குள்ள இருக்கிற இரைச்சலை குறைத்து பிரபஞ்சத்தின் நுட்பமான குறிப்புகளை கவனிக்க கற்றுக்கொள்வதிலே இருக்கு. அது ஒரு உள்ளுணர்வா இருக்கலாம், அல்லது திடீர்னு மனதில் தோன்றும் ஒரு தெளிவான எண்ணமாக இருக்கலாம்.
சரியா சொன்னீங்க. இதை நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில முயற்சி செஞ்சு பார்க்கலாம். அடுத்த முறை நீங்க ஒரு முக்கியமான முடிவை எடுக்க முடியாம குழப்பமா இருக்கும்போது, இல்ல வாழ்க்கையில தொலைஞ்சு போன மாதிரி உணரும்போது, உடனே ஒரு தீர்வை கண்டுபிடிக்க ஓடாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் தனியா அமைதியா உட்கார்ந்து உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனிங்க. எந்த எண்ணங்கள் மேலெழுந்து வருது, உங்க இதயம் என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. ஆரம்பத்துல இது கஷ்டமா இருக்கலாம், மனசு அலைப்பாயலாம். பரவாயில்ல, அந்த முயற்சியே ஒரு தியானம் மாதிரி தான்.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த உரையாடலை கேட்ட பிறகு ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இன்றிரவு அல்லது உங்களுக்கு கிடைக்கிற அடுத்த அமைதியான தருணத்துல எந்த வார்த்தைகளும் இல்லாம பிரபஞ்சம் உங்ககிட்ட என்ன பேச முயற்சி செய்யுதுன்னு கவனிக்க முடியுமா? உங்க மூச்சு காத்துல, உங்க இதய துடிப்புல, உங்களை சுத்தி இருக்கிற அந்த நிசப்தத்துல ஒருவேளை உங்களுக்கான ஒரு செய்தி ஒளிஞ்சிருக்கலாம். அந்த மௌன உரையாடல்ல உங்களுக்கு என்ன பதில் கிடைக்க